வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஏர்ஃபோர்ஸ் வந்து ஏர் ஷோ வந்து நடத்தாங்க. நேற்று அக்டோபர் 6 அன்னைக்கு சென்னை மெரினாவில் வந்து நடத்துனாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துன்னு எல்லாம் சொன்னாங்க. அதில் வந்து நல்லா இருக்கிற சமயத்தில் கடைசியில் முடிவில் என்ன, ஒரு 5 பேர் வந்து இறந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. இது என்ன நடந்தது, எதனால் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து இந்திய விமானப்படை அப்படிங்கிறது ஏர்ஃபோர்ஸ் இருக்குன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், அது வந்து 1932ல் வந்து ஆரம்பித்தாங்க ஒரு விமானப்படை. அது வந்து வேர்ல்ட்லேயே வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து 4வது இடத்துல இருக்குதுங்க. அது வந்து அவங்க வருஷம் வருஷம் அக்டோபர் 8 அன்னைக்கு வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே அப்படின்னு கொண்டாடுவாங்க. விமானப்படை தினம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு நகரத்தில் கொண்டாடுவாங்க. நம்ம சென்னையில் கூட இதுக்கு முன்னாடி வந்து 2003ல் வந்து ஏர்ஃபோர்ஸ் டே வந்து ஏர்ஃபோர்ஸ் டே வந்து கொண்டாடப்பட்டது. அதில் வந்து அவங்க ஏர் ஷோஸ்லாம் நடத்துனாங்க 2003ல். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 21 வருஷம் கழிச்சு இப்போ சென்னையில் நடந்திருக்குது. 92 வருஷம் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆரம்பித்து 92 வருஷம் முடிஞ்சு இப்போ 93வது வருஷம் ஆரம்பிக்குது. ஸோ விமானப்படை தினம் வந்து நம்ம அந்த ஏர் ஷோ வந்து இங்கே சென்னையில் பண்ணலாம்னு முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா, அவங்க நம்மகிட்ட வந்து நம்ம ஏர்ஃபோர்ஸ் வந்து நிறைய விமானப்படையில் வந்து நிறைய ஃப்ளைட்ஸ் இருக்குது. அதில் வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது, வெளிநாட்டிலேருந்து வாங்கினது நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு 72 ஃப்ளைட்ஸு இந்த போர் விமானங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அவங்க வந்து அவ்வளோ சாகசம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சாகசம் பண்ணி ரொம்ப அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், வீடியோலாம் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதெல்லாம் பார்க்குறப்ப சொல்லுவாங்களே, கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்தான் வச்சிருக்கணும். நேரில் என்னதான் பார்த்தாலும் டிவியில் பார்த்தாலும் நேரில் போய் பார்க்குறப்ப ஒரு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். நம்ம நாட்டு நம்ம ஏர்ஃபோர்ஸ்லேருந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அப்படி பண்ணுறாங்கிறப்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெருமையாகவும் நல்லாவும் இருக்கும். அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ மக்கள் கூடியிருக்கிறாங்க. நேரில் பார்க்கணும்னு சொல்லி ஆர்வத்தில் வந்து பார்த்துருக்குறாங்க. இதில் என்னென்னா பார்த்து எல்லாம் நடந்ததுங்க. ஆனால் வந்து இதில் வந்து ஒரு 5 பேர் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது இதை பற்றி பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு வந்தவங்க பாதிக்கப்பட்டவங்க கோவத்துலேயும் பேசுகிறாங்க. அது ஒவ்வொன்றும் மாறி மாறி சொன்னால் எது உண்மை கரெக்டுன்னு உண்மையிலேயே அந்த இடத்துல இருந்திருந்து தான் தெரியும். நம்மளுக்கு இருந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர், 15 lakhs பேர் வந்து வந்திருக்கிறாங்க. அவ்வளோ மக்கள் வந்தப்போ என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்கிறாங்க. நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த இது வந்து நடத்துறது இந்த இது நம்ம இவர் ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கூட்ட நெரிசலில் வந்து இது வந்து சில பேர் கட்சிக்காகவும் பாலிடிக்ஸாகவும் ஆக்குறாங்க.
மக்கள் ஏதாவது சில பாலிடிக்ஸாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு கட்சி ஆளுங்கட்சி தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி எல்லாம் பேச தான் செய்வாங்க. அது மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்ட நெரிசலில் நிறைய சிக்கி மூச்சு திணறி செத்து போனாங்க மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி கிடையாது, உண்மையிலே வந்து கூட்ட நெரிசல்லாம் கிடையாது, நம்ம வந்து இது ஹீட் ஸ்ட்ரோக்கில் தான், டீஹைட்ரேஷன், ஹீட் ஸ்ட்ரோக்கு இதில் தான் வந்து 5 பேர் இறந்துருக்குறாங்கன்னு சொல்கிறாரு. அது வந்து ஓரளவு கரெக்டுமா தான் தோணுது. என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே மாதிரி வந்து நல்ல ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கணும், இங்கே சரியாக ஏற்பாடுலாம் பண்ணணும்னு சொல்லி குறை சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம ஆம்புலன்ஸாக ரெடி பண்ணி வச்சோம், ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ், அதாவது வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஏர்ஃபோர்ஸோட வந்து ஏர் வந்து வைஸ் மார்ஷல் அவர் என்ன கேட்டாரோ, அதாவது ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்க அந்த வைஸ் மார்ஷல் வந்து என்ன வேணும், என்னென்ன ஃபெசிலிட்டி வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி எந்த டேட்டு நடத்தணும்னு சொல்லி அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் நடத்துகிறாங்க, சென்னையில் நடத்துகிறாங்கன்னா நம்ம கவர்மெண்ட் கிட்ட இது மாதிரி நடத்த போகிறோம் சொல்லி, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது இங்கே நடத்த போகிறோம், இது ஃபெசிலிட்டியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஓகேன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. என்னென்னா எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 100 பெட்டு ரெடி பண்ணி வைங்க, டாக்டர்ஸ்லாம் ரெடியாக இருக்கணும், ஆம்புலன்ஸ்லாம் ரெடியாக இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நாங்களும் வந்து அவங்க 100 கேட்டாங்க, 4000 பெட்லாம் ரெடி பண்ணோம், டாக்டர்ஸும் ரெடி பண்ணி ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல், ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டலையும் வந்து டாக்டர்ஸ் ரெடியாக இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் ஒரு 40 ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டோன்றாங்க. ஸோ இது வந்து அப்போனா இது வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. எப்படின்னா இவ்வளோ பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, ஏதோ பிரச்சனை அசம்பாவிதம் ஆகும், பயங்கர வெயில் அடிக்குது, எது வேணால் ஆகலாம் சொல்லி முன்னேற்பாடாக வந்து பண்ணி வைப்பாங்க. உண்மையிலேயே நார்மலாகவே எந்த கூட்டம் நடந்தாலும், பொதுக்கூட்டம் நடந்தாலும், இது மாதிரி இருந்தாலும் ஏற்பாடு தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வைக்கணும், டாக்டர்ஸ் எல்லாம் ரெடியாக தான் இருக்கணும், ஏன்னா எந்த பிரச்சனையும் வந்தாலும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இது வந்து நார்மல் தான், இது எல்லாரும் பண்ணுற மாதிரி அதான் பண்ணாங்க. அவங்க சொன்ன மாதிரி இன்னும் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து ஏர் வைஸ் மார்ஷல் என்ன சொல்லியிருந்தாரா, முன்னாடியே சொல்லியிருந்தாருன்னு சொல்கிறாங்க. ஒரு 15 lakhs பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் முன்னாடியே சொல்லியிருந்தாரு ஆல்ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்களும் கவர்மெண்ட்லேருந்து ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வரப்போ எல்லாரும் வந்து ப்ரிகாஷனோட வாங்க, நம்ம வந்து தண்ணி பாட்டிலு, கொடை எல்லாத்தையும் எடுத்து ப்ரிப்பேர்டாக வாங்க அப்படிதான் சொல்லியிருந்தோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். நான் நிறைய பேர் வந்து இல்லை முன்னேற்பாடு இல்லைன்னா நான் யோசிச்சேன் பாருங்களேன், 15 லட்சம் பேர் வந்தாலும் என்னதான் வந்தாலும் ஃபுல்லாக அவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க. அவங்க ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் குடிநீர் ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவ்வளோ 15 லட்சம் பேர் வந்தால் அவ்வளோ எங்கெங்கே பண்ண முடியும்னு அங்கேருந்த கடைகள்லாம் எடுத்துகிட்டு தான் அப்புறப்படுத்திட்டு தான் ஃபுல்லாக வந்து ஜனங்களுக்கு வந்து உட்காரத்துக்குலாம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கொடையெல்லாம் எடுத்துருந்துக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, முன்னாடியே நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், சம்மரில் அப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து ஹீட் ஸ்ட்ரோக்கில் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால் 11 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் தயவுசெய்து யாரும் முக்கியமாக வேலை இருந்தால் மட்டும் அதை விட போகாதீங்க யாரும் வெளியில் அப்படின்னு தான் நிறைய வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நம்ம நியூஸ்லாம் வரும், போகாதீங்கன்னு சொல்லி ஒரு வார்னிங், ஒரு அலர்ட் மாதிரி கொடுப்பாங்க.
இப்போ ஒரு வாரமாவே பயங்கரமா வெயில். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து கிச்சன்ல கூட நிக்கவே முடியல. வீட்டுக்குள்ள இருந்தாலே அவ்ளோ ஹீட்டு பயங்கரமா இருக்குது. அது என்னன்னே சொல்ல தெரியல. அவ்ளோ ஹீட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. வீட்டுக்குள்ளேயே தாங்க முடியலன்னா, வெளில போனா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஜனங்க என்ன பண்ணாங்க, காலையில சில பேர் என்ன சொல்றாங்க, காலையிலேயே வந்துட்டோம் நம்ம. அப்ப வந்து வெயில் கம்மியா இருந்ததுனால, வெயில் வராதுன்னு நெனச்சு வந்துட்டோம். ஆனா வந்து இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆர்வத்தில வந்து அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. நம்ம வந்து வந்துட்டோம். பார்க்கறதுக்கு வந்தப்ப டக்குன்னு விட்டுட்டு, ஏன்னா 2 மணி நேரம் தான். 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் டைமிங் போட்டிருக்காங்க. அந்த டயத்துல பார்க்க ஆரம்பிச்சோம்னா, ஆஹா! நம்ம அதிலேயே மூழ்கிடுவோம். நம்ம வந்து மத்ததெல்லாம் யோசிக்க தோணாது நம்மளுக்கு. ஆஹா! ரொம்ப நல்லாருக்கு அப்படியே பார்த்தோம். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வெளியில போறது, நம்ம உடம்ப பத்தியெல்லாம் ஞாபகம் வரும். நமக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா. யூசுவலா என்ன பண்ணுவாங்க, தண்ணி கொண்டு வந்துருவாங்க எல்லாரும் சேஃப்டிக்கு. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, தண்ணியெல்லாம் கொண்டு வந்தா கூட அவ்ளோ அடிக்கிற வெயில்ல பத்தவே இல்ல. நிறைய தீர்ந்து போச்சு. தண்ணி வாங்கலான்னு போனா, அவ்வளோவுக்கு வந்து உடனே பக்கத்துல பார்த்து தண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. போய் வாங்குறது தூரமா தான் போய் வாங்கணும். அது ஒரு கஷ்டம். அடுத்தது ஸ்நாக்ஸ் எல்லாமே அவ்வளோ பேருக்கு ப்ரொவைட் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து இது வந்து என்னதான் ஏற்பாடு பண்ணாலும் சிலது ரொம்ப கஷ்டம். நம்ம பிராக்டிகலா எல்லாம் பார்க்குறப்ப கஷ்டமா தான் தோணும். உடனே உடனே பக்கத்துல பக்கத்துலயே வைக்க முடியாது ஓரளவு. அடுத்தது எல்லாரும் அதுல மூழ்கி பார்த்தனால நம்ம இவங்க மறந்துருவாங்க. தண்ணி குடுக்குறது எல்லாத்தையும் மறந்துட்டு கூட நம்ம அதிலேயே ஃபுல்லா பார்த்துருவாங்க. அவ்வளவு ஆவலா பார்ப்பாங்க. இப்படி இருக்கப்ப எதனால நான் சொன்னேன்னா, உங்களுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் தான், இதனால வெயில்னால தான் சொன்னேன்னா, ஒருத்தவங்க 5 பேர்ல வந்து கார்த்திகேயன் ஒருத்தர் திருவொற்றியூர்ல வந்திருக்கிறாரு. அவரு இறந்துட்டாரு. 34 இயர்ஸ் தாங்க ஆகுது. அவங்க ஒய்ஃப் வந்து பேட்டி குடுக்குறாங்க. பாவம் இந்த கஷ்டத்துலயும் வந்து பேட்டி கேட்குறாங்க. அவங்க தெளிவா குடுக்குறாங்க. ரொம்ப கன்றாவியா, ரொம்ப பாவமா இருந்தது அத பார்க்க. எப்படின்னா, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மணலுக்கு கூட போல. அவங்க வந்து 2 1/2 வயசு குழந்தை. கல்யாணம் ஆகி 4 வருஷம் தாங்க ஆகுது. அவங்க 2 1/2 வயசு குழந்தை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. குழந்தைக்காக தான் நாங்க வந்தோம். அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட், ஒய்ஃப் குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. நாங்க வந்து கொடை எடுத்துட்டு வந்தோம். தண்ணி, ஸ்நாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்தோம். நாங்க மணல்ல போய் கூட உட்காரல. வெளியிலேயே தான் நின்னோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மணலுக்கு போகாம வெளியிலேயே கொடை இவ்வளோ ப்ரிகாஷனோட வந்திருக்கிறாங்க. வந்து நாங்க வந்து தண்ணிகள்லாம் குடிச்சோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, தண்ணிலாம் தீர்ந்து போச்சாம். தீர்ந்து போனப்ப தண்ணி வாங்கலான்னு போனா, அங்க வந்து தண்ணிக்கு வந்து அவ்வளோ வெளியிலலாம் தண்ணிலாம் இருந்தது. விக்கிறாங்க. அந்த பாட்டில் வாங்கலாம்னு போனா, அது ஒரு 200 பேர் கியூல நிக்கிறாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு போனா, அங்க ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் இங்கெல்லாம் போனா, அங்க ஒரு 50 பேர் கியூல நிக்கிறாங்க. ஜிபே வந்து ஒர்க் ஆகல. பணமும் நான் கொண்டு வரல அப்படின்றாங்க. ஸோ இது மாரி இருந்தனால தண்ணி பத்தல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து சொல்றாங்க, நாங்க அங்க போல, கூட்டத்துக்கே போல, வெளியில தான் நின்னோன்றாங்க. அதனால தான் நான் சொன்னேன், இது ஹீட் ஸ்ட்ரோக்கா தான் இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸ்டாம்பீடோ இல்லைன்னா வந்து கூட்ட நெரிசல்ல ஒருத்தர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டு இடிச்சு தள்ளி மூச்சு திணறியோ இருக்காதுன்னு அதனால தான் நான் சொன்னேன் நான். ஏன்னா நம்ம போல நேர்ல என்ன நடந்ததுன்னு தெரியாது. அது மாரி என்ன சொன்னாங்கன்னா அவங்க, அது மாரி வந்து நாங்க பார்த்துட்டு ஒரு 1:15 மணி முடியறதுக்கு ஒரு 10, 15 நிமிஷம் முன்னாடியே நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா ஜனங்கள்லாம் உள்ள இருந்து நெறையா வருவாங்க வெளியில. நம்மளுக்கு போறது ரொம்ப டிராஃபிக் ரொம்ப ஆயிடும். அதனால இப்பயே கிளம்பிடலாம். குழந்தைய வேற வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனா பார்க்கிங் வந்து பக்கத்துல நிறுத்தியிருந்தார். நேப்பியர் பிரிட்ஜுக்கு கீழ தான் நிறுத்தியிருந்தாரு. அவர் வந்து எப்படின்னா அங்க போனதுக்கு அப்புறம் சொல்றாங்க. அவங்க அங்க போய் நான் போய் இங்கேயே இருங்க. நான் போய் 2 பேரும் இங்கேயே இருங்க. நான் போய் பார்க்கிங்ல போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி போனாரு.
போயிட்டு 1:15 மணிக்கு போனாரு. போயிட்டு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் ஆச்சு. 3:15 மணிக்கு வரவே இல்ல. நானும் காணோமேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறேன். ஃபோன் போவே இல்ல. சிக்னல் கிடைக்கல, டவர் கிடைக்கல. ஒண்ணுமே புரியல எனக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. இங்கேயே நிக்க சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு ஜனங்களும் இப்ப வர ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம இடம் மாறி போயிட்டாலும் கூட்டத்துல எங்கேயோ மிஸ் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு அங்கேயே தான் நின்னு, பாவம் அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா ஃபோன் பண்ணி அட்டெண்ட் பண்ணி பேசியிருந்தாலும் பரவாயில்ல. ஃபோன் டவர் கிடைக்கலன்றாங்க. என்ன பண்றது ஒண்ணும் புரியல. வேற யாருமே கிடையாது. குழந்தையும் இவங்களும் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியல சிச்சுவேஷன். நமக்கு வேற இடத்துக்கு போய் எங்க போய் தேடுறது? எங்க பார்க்கிங் விட்டா ஒண்ணும் தெரியல அவங்களுக்கு. அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் 2 மணி நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கூட்டம் கூட்டம்னு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் போய் என்ன புரியுதுன்னு கன்ஃப்யூஸ் ஆகி யாருக்கு சொல்றது? என்ன சொல்றதுன்னு தெரியாம இப்படியே முழிச்சுட்டே இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணப்போ ஒரு 3:15 மணி போல யாரோ ஃபோன வந்து அட்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அட்டெண்ட் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது மாரி இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி லொகேஷன் அனுப்புறோம். நீங்க வந்துருங்க அப்படின்னு. எங்க ஹஸ்பண்ட் நீங்க யார் இருக்கீங்கன்னு கேட்கிறப்ப, இல்ல அவரு கொஞ்சம் மயக்கமா படுத்திருக்கிறாரு. வாமிட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்க லொகேஷன் அனுப்புறோம் அப்படின்னோனே, இந்த லொகேஷன் பார்த்து போ சொல்ல பக்கத்துல ஒரு போலீஸ்கார்ட்ட வந்து கேட்டேன் அப்படின்னா, அவரு தான் என்ன கூட்டிட்டு போய் விட்டாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நின்ன இடத்துல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல வாக்கிங்லயே நாங்க போயிட்டோம் அந்த இடத்துக்கு. போனா குழந்தையும் இவங்களும் போயிருக்கிறாங்க. போனப்ப அது ஃபோன்லயே என்ன சொல்லியிருக்கிறாங்க, வீட்ல யாராவது வேற யாராவது ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னோனே, இவங்க இவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க விஷயத்த. சொல்லிட்டு இவங்க அந்த 10 நிமிஷம் நடந்து போயிட்டேன் அப்படின்றாங்க. போயிட்டு பார்த்தா அவரு வந்து என்ன பண்றாரு, வாமிட் பண்ணி அப்படியே படுத்திருக்கிறாரு. சில பேர் வந்து உங்க ஹஸ்பண்ட் குடிப்பாரான்னு சொல்லி அங்க யாரோ ஆம்புலன்ஸ் இருந்தது, போலீஸ் இருந்தாங்க, டாக்டர்ஸ் எல்லாமே இருந்தாங்க. நான் பார்க்குறப்ப எந்த இதுவுமே ஃபர்ஸ்ட் எய்ட் எதுவும் பண்ணல. ஸோ முன்னாடியே பண்ணிட்டாங்களா எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அவங்க குடிப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த பழக்கமே கிடையாது. வந்து காஃபி, டீ கூட குடிக்க மாட்டாரு. எப்பயாவது தான் வந்து குடிப்பாரு குடுத்தா. மத்தபடி குடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணுலாம் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்தோம். வந்து சேஃப்டியா வெளியில தான் நின்னோம். எல்லாமே கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஸோ இவங்க இவங்க என்னுடைய என்ன ஒரு ஒரு பாவமா இருக்குன்னா, அவரு வாந்தி எடுத்து மயங்கினோம். நெறைய பேர் என்ன நெனச்சுட்டாங்கன்னா, அவர் ஏதோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு அதுல மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு போல இருக்கு அப்படின்னு நெனச்சுட்டாங்க. இங்கேருந்து வந்தவர்ன்னு தெரியல போல இருக்கு. அதுதான் நான் நெனைக்கிறேன். தெரியல போல இருக்கு. அதனால வாமிட் பண்ணிட்டு படுத்துருக்காருன்னு யாருமே கண்டுக்காம விட்டுருக்காங்க போல இருக்கு. யாராவது ஒருத்தர் போய் பார்த்து இல்ல போலீஸ்காரர் வந்து குடிச்சிட்டு யாராவது குடிச்சவராவே நெனச்சிருந்தாலும், ஒருத்தர் படுத்திருக்கிறாருன்னா, இப்ப என்ன ஏதுன்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து கேட்பாங்க தெரியுமா? தட்டிட்டு என்னப்பா யாரு நீ என்னன்னு விசாரிப்பாங்க. அது மாரி விசாரிச்சிருந்தா கூட அவர் நிலைமைய பார்த்துட்டு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் ஏதாவது பண்ணியிருந்தா கூட, ஏன்னா 2 மணி நேரம் கழிச்சு அவங்க ஒய்ஃப் போயிருக்கிறாங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்திருந்தா கூட ஏதோ காப்பாத்திருக்கலாம். பாவம் அவர் வாமிட் பண்ணி டீஹைட்ரேட் ஆயிட்டாரு போல இருக்கு. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து கண்ணெல்லாம் அப்படி திறந்த மாரி அப்படியே படுத்துருக்கிறாரு. அத பார்த்தோனே நெறைய பேர் அப்படி நினைச்சுட்டு என்ன நடந்ததுன்னே தெரியலன்றாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தா தான் தெரியும். அந்த நேப்பியர் பிரிட்ஜ் கிட்ட இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தா தான், இவரு போனாரா? என்ன ஆச்சு இவருக்கு? என்ன? அப்படின்னு சொல்லி ஃபுல்லா நான் பார்க்க முடியும். மத்தபடி எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது மாதிரி இருந்திருக்கிறாங்க. அப்ப ஆம்புலன்ஸ்ல ஏறுங்க, ஹாஸ்பிட்டல் போறோம், ஒண்ணும் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி போனாங்க. அங்க டாக்டர் பார்த்துட்டு இறந்துட்டாரு, ஆல்ரெடி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இது ரொம்ப பாவமா இருக்குங்க. இதனால தான் நான் சொன்னேன், வெளியில நின்று கூட அந்த ஹீட்டு தாங்க முடியாது. தான் கொடை வச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து அவ்வளோ அந்த ஹீட்ல அந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால தான் அவங்க இறந்து போயிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா கூட்ட நெரிசல்ல இவங்க மாட்டலை, வெளியில தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லி அவங்க கேட்குறாங்க பெட்டியில், அதையும் கேட்குறாங்க, போலீஸ் ஹெல்ப் பண்ணலையான்னு சொல்லி அவங்களும் அதுக்கு மீடியாவுக்கு வேண்டிய கேள்வியும் கேட்குறாங்க. இவங்க அதை பாவம் அந்த நிலைமையில போய் அதெல்லாம் கேட்கலாமா? கேட்குறப்ப அவங்க வந்து எனக்கு வந்து எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஹெல்ப் பண்ணாங்க போகல அப்படின்றாங்க. இப்போ இது வந்து குறை சொல்கிற நேரம் கிடையாது. அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. பார்த்தா அவங்க அம்மா, அவங்க மாமியாரும், இவங்க குழந்தை தான். கல்யாணம் ஆகி 4 வருஷம் தாங்க ஆகுது. அவங்க மாமனாரும் கொரோனாவில் இறந்து போயிட்டார். அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு என்ன அவங்க மாமியார் சொல்கிறாங்க, நான் போயிடுறேன், என் மருமகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஏன்னா வாழ்வாதாரமே அவங்க பையன் தான், அவன் தான் சம்பாரிச்சிருந்தான், அவனும் போயிட்டான். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாங்கி கொடுங்க, வேலை கொடுத்துட்டு உங்க குழந்தைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிட்டா போதும், எனக்கு எதுவும் வேணான்றாங்க. இந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன எதிர்பார்க்குறேன்னே சொல்ல தெரியல எனக்கு. நான் வேலைக்கு போகல, எங்கள் ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போயிட்டா, ஒருத்தர் தான் சம்பாரிச்சாரு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒன்றுமே புரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. அந்த பொண்ணோட அந்த பையனோட சிஸ்டரும் கசின் சிஸ்டரும் பேசுனாங்க. இது மாதிரி இவ்வளோ கொடுமை. இதில் வந்து நம்ம யாரை நொந்துக்கிறது, குறை சொல்கிறது, குறை சொல்லி என்ன ஆக போகுது, என்ன ஒரு போகுது. சில பேர் சொல்கிறாங்க பார்க்கிங் வந்து விஐபி விவிஐபி பார்க்கிங் தான் பக்கத்தில் நிறுத்திருந்தாங்க காசெல்லாம், அதுவே நிறைய நின்றுது. அதுக்கப்புறம் 8 மணிக்கிட்ட வந்தவங்களுக்குலாம் பக்கத்தில் வந்து அந்த பிரசிடென்சி காலேஜ் அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க கார் பார்க் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் கார் தூரமாக போய் பார்க் பண்ணாங்க, பைக் பார்க்கு. அது மாதிரி ஜனங்கள்லாம் மொத்தமாக போய் ஒரே இடத்துல பார்க் பண்ண கூட்டம். ஆக்சுவலாக அந்த கூட்டம் நெரிசலில் ஆச்சான்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் ஒன்றா போய் பைக்கு எதில் எடுத்திருந்தாலும் உண்மையிலே அப்படி தான், அவ்வளோ கூட்டம் வந்தால் ஒன்றா போய் தான் வந்து அவங்க எடுப்பாங்க. சரியாக ஏற்பாடு இல்லைன்னா அது வந்து பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்து ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்லாம் இருக்குது, வெயில் இருக்குன்னா ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம். இவ்வளோ கூட்டம் ஒரே இடத்துல பகல் நேரத்தில், இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு அதுக்கப்புறம் இவங்க கூட்டம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜல்லிக்கட்டு வந்து இது ஒரு பர்ஃபெக்ட் டைமிங் கிடையாது. நிறைய நாள் ப்ரொட்டஸ்ட் நடந்தது, எப்போ வேணால் வரலாம். ஈவினிங் தான் மெயினாக வந்தாங்க, நைட்டு வந்தாங்க, அப்படிலாம் ஜனங்க வந்தாங்க போனாங்க. ஸோ குறிப்பிட்ட டைம் கிடையாதாங்க, எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் ப்ரொட்டஸ்ட்டில் கலந்துக்கலாம், அது மாதிரி நிலைமையாக இருந்தது. ஸோ கூலிங்காக இருந்தது, அங்கே வெயில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து பயங்கரமாக ஒரு வாரமாக ரொம்ப அந்த வெயில் கால சம்மரில் வந்து அக்னி நட்சத்திரத்துல எப்படி இருந்தது அதே மாதிரி அவ்வளோ வெயில் இருக்குது. இந்த வெயிலில் வந்து நடந்து போகிறதே கஷ்டம். அந்த அந்த பீச்சு மணல் சூடு, அந்த வெயிலில் வந்து எவ்வளோ இதாக இருந்திருக்கும். அது வந்து நம்ம போயிடுறோம், போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சு ஏஞ்சி நம்ம வரலாம்னு நினச்சா கூட முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுவோம், பார்க்க ஆரம்பிச்சிடுறோமா. அப்போ பாதி நேரத்தில் வந்து எப்படிடா கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுவேன், ஒன்றாகாது ஒன்றாகாதுன்னு நினச்சிட்டு ரொம்ப தாகமாக இருக்கா சரி எழுந்து வரலாம்னு சொல்லி போகிறாங்க. சில பேருக்கு ஒத்துக்கல, இது மாதிரி அவங்க கொடை கொண்டு வரலையா என்ன ஏதுன்னு தெரியல. இதே மாதிரி இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வந்து ஆசைப்பட்டுச்சு, 7th படிக்கிற பொண்ணு ஆசைப்பட்டுச்சு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கிறாரு. வந்து பார்த்து முடிச்சுட்டு பொண்ணையும் கூட்டிகிட்டு பைக்கில் போகிறப்ப கீழே மயக்கமாயி கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் சுத்தம் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் ஒரு 34 இயர்ஸில் வந்து இறந்துட்டாரு. இன்னொருத்தர் ஒரு 2 பேர் இறந்து போயிட்டாங்க. மொத்தம் 5 பேர் இறந்துட்டாங்க.
எல்லாம் வந்து என்ன பண்ணா டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே அப்படிதான் தோணுது. ஏன்னா அந்த வெயில்ல தண்ணியெல்லாம் ஒரு பாட்டில்லாம் பத்தாது. நம்ம என்ன பண்ணுவோம், கேஷுவலாக ஒரு பாட்டில் இருந்தால் போதும்னு நினச்சி வந்திருப்போம். அது என்ன சொல்றதுன்னு புரியல. ஏன்னாங்க இப்போ வந்து நான் நிறைய அவேர்னஸ் வீடியோ பேசியிருக்கப்ப நானே சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம லைஃபு, நம்ம சேஃப்டி எல்லாத்தையும் வந்து நம்ம தாங்க பார்க்கணும். நம்ம குறை சொல்லலாம், கவர்மெண்ட் பண்ணல, யாரும் பண்ணல, சரியாக ஏற்பாடு பண்ணலன்னு பேசலாம், போனவங்களும் நொந்துக்கலாம், எல்லாமே பேசலாம். ஆனாலும் கடைசியில் பாதிக்கப்படுவது எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி நம்ம தான். நம்ம தான் பாதிக்கப்படுறோம். இழப்பு நம்மளுக்கு தான் வருது. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இவ்வளோ நம்மளுக்கு வந்து ஒன்றும் தெரியாமல் இல்லை, திடீர்னு போய் எதேச்சியாகவும் நடக்கல. ஏன்னா ஹீட் இப்போ ஒரு 3-4 வருஷமாவே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வருதுன்னு சொல்லி நம்ம நிறைய நியூஸ்ல எல்லாம் படிக்கிறோம், நிறைய கேள்விப்படுறோம். அப்படிங்கிறப்ப அது வந்து வெயில் தாக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே வரப்ப குளோபல் வார்மிங்லாம் கேள்விப்படுறோம், நம்ம அனுபவிக்கிறோம். அந்த வெயிலே பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி தெரியுது. அப்படிங்கிறப்ப இன்றைக்கும் வெயில் வந்து ஒரு வாரமாக எல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ போகலாமா வேணாமா, குழந்தை கேட்குதுன்னா குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அதுக்கு என்ன பார்க்கணும் ஆசைப்பட்டு டிவியில் கூட காமிச்சு போயிடும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் உட்காந்து வீட்லேயே உட்காந்து ஏசியை போட்டு டிவியில் அழகாக பார்த்துட்டோம், எதுக்கு அந்த வெயில போய் பார்க்கணுன்றாங்க. ஆனால் லைவாக பார்க்கறது ஒரு ஆசை இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உடம்புக்கு வந்து நல்லாவே இவங்கெல்லாம் ஆரோக்கியமானவங்க, உடம்புக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த வெயிலை தாங்க முடியல, நீர்ச்சத்து குறைபாடுனால எவ்வளோ மோசங்கிறது அது உடனே பார்த்துருந்தா காப்பாற்றிருக்கலாம். அது அந்த பையனுக்கு வந்து அவ்வளோ நேரம் வந்து 2 மணி நேரம் போய் யாருமே பார்க்காதனால தான் உயிரிழப்பாச்சு. இதெல்லாம் இந்த கொடுமைகள்லாம் என்ன சொல்கிறது? அதெல்லாம் இனிமே என்ன பண்ணணும், இது மாதிரி நிகழ்ச்சியில் இதெல்லாம் பாடம் கற்றுட்டு வர வர நம்ம வெயில்லாம் எவ்வளோ ஜாஸ்தியாகுது என்ன நம்ம பார்க்குறோம், கேள்விப்படுறோம், நம்ம அனுபவிக்கிறோம். அப்படிங்கிறப்ப இது மாதிரிலாம் ஷோ நடந்ததுன்னா, ஆனால் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணணும், ஒரு வார்னிங் கொடுத்துடணும் வரதுக்கு முன்னாடியே. எப்படி சொல்கிறாங்க, 11 மணிக்கு போனீங்கன்னா 4 மணி வரைக்கும் வெளில போகாதீங்கன்னு முன்னெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும். அதே மாதிரி இப்போ என்னதான் நடந்தாலும் இது வந்து லிம்கா சாதனை புத்தகத்தில் வந்து புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில், லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து இது பதிவாயிருக்கும். அதாவது 15 லட்சம் பேர் வந்து ஒன்றா கூடுனது மெரினால ஒரு ரெக்கார்டு சாதனை அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு அதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்காங்கன்னு அது ஒரு பேர், சில பேர் அப்படி சொல்கிறாங்க. அது என்ன இது உண்மை கரெக்டாக நம்ம தெரியாமல் பேசக்கூடாது, அப்படி ஒரு பேச்சு வருது. ஆனால் எதுவாக இருந்தாலும் கவர்மெண்ட்டும் வந்து அவரும் 15 லட்சம் பேருக்கும் அவங்க ஃபுல்லாக எல்லாமே ப்ரொவைட் பண்ண முடியாது, ஈஸியாக பண்ண முடியாது, நமக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப ஒரு வார்னிங், அதாவது வந்து இப்படி இப்படி அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் ப்ரிகாஷனோட வாங்கன்னு தான் சொன்னோன்றாங்க. ஸோ இவ்வளோ வெயில் இருக்கனால நீங்கள் தவிர்க்கவும். ஏன்னா சில மீட்டிங்லாம் நடந்தால் என்ன சொல்கிறாங்க, குழந்தைங்க வர வேணாம், குழந்தைங்களாம் வரக்கூடாது, பெரியவங்க வந்தாங்கன்னா கர்ப்பிணிக்கெல்லாம் தனியாக வந்து இடம் ப்ரொவைட் பண்ணணும். சில மீட்டிங்லாம் நடக்கிறப்ப அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க, ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்க போலீஸ்லேருந்து. அதே மாதிரி இதுக்கும் வந்து முன்னாடியே வந்து ஒரு கண்டிஷன்ஸ்லாம் சொல்லிடணும், குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொல்லிடணும். அதே மாதிரி வர்றவங்களாம் வந்து இது மாதிரி வந்து இவ்வளோ ஹீட் இருக்கனால பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முன்னாடியே வந்து ஒரு கண்டிஷன் மாரியோ, ஒரு இது மாரியோ சொல்லிடணும். வார்னிங் குடுத்துரணும் கண்டிப்பா. கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பா பண்ணிடணும். ஏன்னா சில பேரு நடுவுல வந்து மயக்கமாயி விழுந்துடுறாங்களாம். அப்படியே கீழ விழுந்துடுறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல வந்து கூட அவங்கள கூட்டிட்டு போக முடியல. அவ்ளோ ரஷ். அந்த ரஷ்ல வந்து வந்து கூட கூட்டிட்டு போக முடியல. ஸோ இதெல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் இருந்தா கூட கூட்டிட்டு போக முடியல. இது வந்து யார தப்பு சொல்றது? என்ன சொல்றதுன்னு புரியல. நம்ம வந்து இத பாலிடிக்ஸ்லாம் ஆக்க வேண்டாம். இவங்க மேல, அவங்க மேல குறை சொல்லிட்டே இருந்தாலும் நஷ்டம் யாருக்குங்கிறத நம்ம மெயினா பார்க்கணும். ஸோ ஃபர்தரா ஃபியூச்சர்ல நம்ம அது ஒண்ணு தாங்க பண்ண முடியும். ஃபியூச்சர்ல என்ன பண்ண முடியும்னா, நம்ம வந்து எந்த நிகழ்ச்சியோ, பொது நிகழ்ச்சியோ, புரொட்டஸ்ட்டோ, கூட்டமோ எது நடந்தாலும் ஆர்வ கோளாறுல நம்ம போயிடக்கூடாது. சேஃப்டிய ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கணும். நம்ம லைஃப்ப பார்க்கணும். நம்ம நம்ம தான் நம்ம இது நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம தான் பார்த்துக்கணுங்க. மத்தவங்கள குறை சொல்லி அவங்க யாரும் வந்து நம்மள விட நம்ம வாழ்க்கைய யாருமே பத்திரமா, ஜாக்கிரதையா பார்த்துக்க முடியாதுங்க. அதனால நம்ம தான் நம்ம லைஃப்ப வந்து பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட்டு வந்து திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். அது ஒண்ணு தாங்க வழி. வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நடந்தது நடந்து போச்சு. ஆனா கவர்மெண்ட் வந்து இவங்க 5 பேரும் இறந்து போயிட்டு அவங்க குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். இப்ப நம்ம முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து 5 லட்சம் குடுக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து ஒவ்வொரு லட்சம் குடுக்குறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மென்ட் வந்திருக்கு. ஃபர்தரா அவங்க வீட்ல இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த பொண்ணுக்கு வேலை இல்ல, குடும்பம் பார்க்கணுங்கிறப்ப இத பார்த்து என்னன்னு நல்ல விதமா வந்து அவங்க செய்யணும். அதுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். வேற என்ன சொல்றது சொல்லுங்க பார்ப்போம். இது துக்கத்த பார்க்கறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு நம்மளுக்கு. ஆனா வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. அட்லீஸ்ட் வந்து அவங்க மத்தவங்கலாம் இருக்கிறவங்க வந்து நல்லபடியா வாழறதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பா உதவி செய்யணும். ஃபியூச்சர்ல வந்து இது மாரி வந்து யாருமே வந்து இது மாரி ஒரு ஆசையினாலயோ பார்க்கணும், எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து தான் போகணுங்க. வேற ஒண்ணும் வழியே கிடையாது. இந்த கூட்டத்தில போனாவே நம்ம பார்க்குறோம். வடநாட்டிலயும் நம்ம பார்த்தோம். நார்த்லலாம் பார்த்தீங்கன்னா, எவ்ளோ ஸ்டாம்பீட்ல அந்த மீட்டிங் அது இது நடக்கிறப்ப, இந்த மத சார்புல வந்து நடக்கும் போதனைகள்லாம் நடக்கிறப்ப, எவ்வளோ ஸ்டாம்பீட்ல எவ்வளோ பேர் இறந்து போனாங்க நம்ம நல்லா பார்க்குறோம். ஸோ இது மாரி கூட்டத்துல எல்லாம் போறப்ப நம்ம வந்து கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணாலும் நம்ம குறை சொல்றத விட, நம்ம சேஃப்டி நம்ம பார்த்துட்டு போறது நல்லது. இதுதாங்க நான் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். எப்படி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.